நம்ம நார்மலா எடுத்துக்கக்கூடிய வாட்டர் கூடயே வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான கிச்சன் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி சூப்பரான ஹெர்பல் வாட்டர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இதை எடுத்துட்டு வரப்போ நம்ம ஸ்கின், ஹேர், டோட்டல் பாடியுமே ஹெல்த்தியா மாறது கண்டிப்பா உங்களாலேயே உணர முடியும். இது அவ்வளோ ஹெல்த்தியானது அண்ட் சூப்பரான ரிசல்ட்ஸுங்கிறது கொடுக்கும். இது எப்படி ரெடி பண்ணணும்னு வாங்க பார்க்கலாம். நான் 2 சொம்பளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்க வீட்ல எவ்வளோ பேர் குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சீரகம் 1 ஸ்பூன் அளவு, 5 கிராம்பு, சோம்பு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு பட்டையும் சேர்த்துட்டு இது கூடவே வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு பேர் பதிமுகம். உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளே கிடைக்கும். இது கொஞ்சமா சேர்த்து ஸ்லோ ஃபிளேம்ல வச்சு நல்லா பாயில் பண்ண விடலாம். ஒரு சிலருக்கு இந்த பதிமுகம் புதுசா தெரியலாம். இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் அடங்கி இருக்குங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆக்னி, ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்தையும் சரி பண்ணும். பிளட்டை நல்லா பியூரிஃபை பண்ணும். மவுத்தை நல்லா ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கும். நம்ம ஸ்கின்னை நல்லா ஹெல்த்தியா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம இது ஹேருக்கும் நல்ல பெனிஃபிட்ஸ்ங்கிறது கொடுக்கும். இதுல ரிச்சான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. இந்த ட்ரிங்கை யாரெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஹெவி மென்ஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம் இருக்கவங்க அண்ட் ஃபீடிங் மதரா இருக்கவங்க, பிரெக்னெண்டா இருக்கவங்க, கிட்னி இஷ்யூஸ் இருக்கவங்கள இந்த ட்ரிங்க் எடுத்துக்க வேண்டாம். இந்த பதிமுகத்துக்கு டேஸ்டே கிடையாதுங்க. நார்மல் வாட்டர் மாதிரியே தான் இருக்கும். இப்போ நம்ம ப்ராடக்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் சூப்பரான ஆஃபரும் போயிட்டு இருக்கு. நீங்க யாராவது ஆஃபரை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டடான ப்ராடக்ட்ஸுக்கு தான் ஆஃபர் கொடுத்துருக்கேன். அது எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி ப்ரைஸ் எல்லாமே ரிடியூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்களும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உடனே கீழே தெரியுற whatsapp நம்பருக்கு whatsapp பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க.